இன்று தாய் திரு அவை புனித நர்சிசஸ் அவரை நினைவு கூறுகின்றது. கிபி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்தவர் இவர். ஜெருசலேமின் ஆதிக்குல தலைவராக பணியாற்றியவர். மேற்கு மற்றும் கிழக்கு திருச்சபைகளால் புனிதராக அருட்பொழிவு செய்யப்பட்டவர். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அவரது நினைவு திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இவர் தன்னுடைய எண்பதாவது வயதில் எருசலேமின் முப்பதாவது ஆயராக பொறுப்பேற்றவர். பணிக்கு சிறப்பாக இறைப்பணிக்கு வயது ஒரு தடையல்ல என்பது போல் இளமை துடிப்புடன் இறைப்பணியை தொடர்ந்த இவர் கிபி நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் பாலஸ்தீனத்தின் மற்றும் செசரியாவின் ஆயர் தியோபிடல் அவர்களோடு சேர்ந்து செசரியாவில் நடந்த ஆயர்கள் அவையில் கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா எப்போதும் ஞாயிற்றுக்கிழமையிலே கொண்டாடப்பட வேண்டும் என்றும் யூதர்களின் பெருநாளான பாஸ்காவுடன் அல்ல என்றும் தீர்மானம் கொண்டு வந்தார். இவர் வாழும் பொழுது பல புதுமைகளை செய்து வந்தார். ஆயர் நர்சிசஸ் அவர்கள் மின் வசதிகள் இல்லாத அக்காலத்தில் ஒரு கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா திருவிழிப்பு திருவழிபாடு தொடங்கவிருந்த நேரத்தில் ஆலய விளக்குகளுக்கு போதுமான எண்ணெய் இல்லாமல் அணைந்து போகும் நிலையில் இருந்தன. உடனே அவர் திருத்தொண்டர்களை அழைத்து அருகில் இருந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து விளக்குகளில் ஊற்றச் சொன்னார். பின் அந்த தண்ணீர் மீது உருக்கமாக ஜெபித்தார். உடனே அந்த தண்ணீர் எண்ணெயாக மாறி விளக்குகள் சுடர் விட்டு எரிந்தன. அன்பார்ந்தவர்களை, நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது இறைவன் பல புதுமைகளை நம் வழியாக செய்வார். எனவே நம்பிக்கை உள்ளம் கொண்ட அனைவரும் ஜெபியுங்கள், நன்மைகள் நிறைவாக நடக்கும். இந்த ஆயரை எதிர்த்து பல நபர்கள் கூறிய அந்த வாக்குகளெல்லாம் அவர்களை தாக்கின. ஆயரை எதுவுமே செய்யவில்லை. ஏனென்றால் புனிதமாக வாழ்ந்து வந்தார். இவர் பாலைநிலத்திற்கு சென்று ஜெபித்து இறைவனோடு ஒன்றித்திருந்தார். பல மணி நேரங்கள் தனிமையில் ஜெபித்து நாட்களை செலவழித்தார். ஜெபித்து பாலைவனத்திலிருந்து தன்னுடைய இறைப்பணிக்கு மீண்டும் திரும்பினார். வயது ஒரு தடையில்லை என்பதை மக்களுக்கு உணர்த்தி மீண்டும் ஆயராக பணியாற்றினார். இவர் கிபி இருநூற்றி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய நூற்றி பதினேழாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். இவருடைய திருவிழாவானது அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. நம்பிக்கையுடன் ஜெபிப்போம், எல்லாம் நிறைவேறும்.